வணக்கம். இது சேசுராஜபுரம் செல்வராஜ் பேசுகிறேன். என்னுடைய தோட்டத்தில் பூண்டு, வெள்ளை பூண்டு நடுவதற்காக 4 அடிக்கு ஒரு பெட்டு போட்டு அதை மம்டியில் மம்டி கொண்டு தள்ளி போட்டு அது இந்த மாதிரி தகட்டில் நிறைவி மட்டம் கட்டிக்கணும். இப்படி சமமாக மட்டம் கட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சமமாக இருக்கும். இது மட்டம் கட்டி முடிச்சிட்ட பிறகு பழுக்கு கொண்டு, கை பழுக்கு இருக்குது, அதுலேருந்து ஓட்டி மட்டம் கட்டிக்கலாம். இது ஓட்டும் போது நமக்கு மண்ணுக்குள்ளே இருக்கிற செத்தை, கல் எல்லாம் மேலே வந்துடும். இப்படி ஓட்டி பண்ணிக்கலாம். இப்படி ஓட்டமாக கல், குச்சி, கோல், செத்தை இப்படிலாம் வெளியே வந்துடும். பொறிக்க எடுத்துடலாம். அது எடுத்த பிறகு இன்னொரு பழுக்கு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா இன்னும் சன்னமாக இருக்கும். இதுதான் சின்ன பழுக்கு. இந்த மாதிரி மட்டம் கட்டிக்கலாம். இப்படி இழுத்துமா இது திட்டு திட்டாக இல்லாமல் சோமாக இருக்கும். இப்படி நிறையக்கலாம். நிறவின பிறகு மீண்டும் இந்த பழுக்கை கொண்டு ஓட்டணும். இது மாதிரி இழுத்தமா கோடு விழுவும். 4 இன்ச்சுக்கு ஒரு இடைவெளி கரெக்டாக துல்லியமாக இருக்கும். இப்படி கோடு இப்படி இழுத்துட்டு அந்த கோட்டு இடைவெளியில் ஒவ்வொரு வெள்ளைப்பூண்டு பல்லா 2.5 இன்ச்சுக்கு ஒன்று அது மாதிரி ஊனிக்கலாம். அப்போ இடைவெளி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது துல்லியமாக இருக்கும். 5 இன்ச்சுக்கு ஒரு, 4 இன்ச்சுக்கு ஒரு இடைவெளி, இப்படி 2.5 இன்ச்சுக்கு ஒரு இடம் ஒவ்வொரு வெள்ளைப்பூண்டை நட்டுப்படலாம். இப்படி தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுகா பகுதியில் இருக்குது. இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும்.
செட்டி தாலுகா பகுதியில் விவசாயினுடைய தோட்டத்தில் வேலை எப்படி செய்கிறோன்றதை உங்களுக்கு காட்டணும். இதுதான் தக்காளி தோட்டம். தக்காளி தோட்டத்தில் தக்காளி இருக்கிறது. இந்த பேரல் தான் வந்து உரம் கரைச்சி நம்ம செடிகளுக்கெல்லாம் பயன்படுத்துறது இயற்கை முறையில். இது தக்காளி தோட்டம். இதுதான் வெள்ளைப்பூண்டு. முன்ன ஒரு 8 நாளைக்கு முன்ன போட்டது. இதுதான் பயிர். இப்போ வந்துருக்குது பயிர்.